பூசாரி ஐயா, பூசாரி ஐயா,
ஏண்டா கருப்பட்டி, என்ன விஷயம்?
பிச்சை மக துளசிக்கு பேய் பிடிச்சிருக்கான், உங்களை ஆயுதத்தோட வர சொன்னாங்க.
ஆயுதத்தோடனா நாங்க என்ன லேத்து பட்டறையா வச்சு நடத்துறோம்?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேச்சுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, வாத்தியத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். பம்பே உடுக்கன்னு சொல்லு.
பூபதி என்ன, பூபதி என்ன கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே?
கிட்ட தானே உட்கார்ந்திருக்கேன். தப்பா கேட்காத.
இந்த விஷயத்தை வந்து சொன்னல, ஒரு ரெண்டு ரூபா கைமாத்தா கொடுங்க, நாளைக்கு தரேன்.
ரெண்டு ரூபாயா? நிலைமை புரியாம பேசாத. அப்பனும் மகனும் சேர்ந்து அடிச்சாவே ரெண்டே கால் தான் கிடைக்குது. இதுல ரெண்டு ரூபாய் உனக்கு கைமாத்தா? ஏற்கனவே உன் மண்டை உடுக்க மாதிரி தான் இருக்கு. ஓங்கி அடிச்சேன்னா தோல் பிச்சுக்கு, தோல் வேணா ஓடி போயிரு.
அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்காச்சும் பேய் பிடிச்சத. இத வச்சே நாற்பது நாள் ஓட்டிடுறோம். வாடா.
ம், ஏமாந்தா நீ நானூறு நாள் கூட ஓட்டுவ. துளசிக்கு பேய் புடிக்க வச்சதே நான், அது புரியாம புலம்பிட்டு போறான் பாரு.
புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே, புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே,
இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயனி, இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயனி. ஏய், யார் நீ? யாருன்னு சொல்லு.
என்னையாடா யாருன்னு கேக்குற? நான் யாரு தெரியுமா? நான் தாண்டா செத்து போன பாப்பமா.
செத்து போன என் பொண்டாட்டி பாப்பமாவா?
ஓஹோ, கல்லு வீட்டுக்காரரோட பெரிய வீடா? அதான் சின்ன வீடாக போற பொண்ண புடிச்சு சினுங்க வைக்குது. நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க. அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம நாடுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
சரிப்பா, மேற்கொண்டு கேட்க வேண்டியதை கேளப்பா.
தாயே, நீ பாட்டுக்கு அவர் அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சுடோ ஒரு துணை வேண்டாமா தாயே? இந்த வயசான காலத்துல இந்த கிணத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட ஒரு வெடை குஞ்சு வேண்டாமா தாயே?
நல்லா கேக்குறான், நல்லா கேக்குறான்.
தாயே, அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் போதா சின்ன வீடு கேட்டாரு, நீ செத்ததுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு. கொஞ்சம் கீழே இறங்கி வா தாயே. அம்மா
என்ன ஏன் அடிக்கிற?
இல்லைங்க, அம்மாவோட ஆவேசம் இப்படி எல்லாரையும் ஆட்டி படைக்குது.
இறங்கிரு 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 இறங்கிரு. ஏபோ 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 ஏபோ.
விட்டுடுங்க விட்டுடுங்க, மலையேறி போச்சு.
அதுக்குள்ளே மலை ஏறிடுச்சு. அதானே, ஊட்டி கொடைக்கானல் மலை கூட கார்ல ஏறினாலே நாலஞ்சு மணி நேரம் ஆகுது. அவ்வளவு சீக்கிரமா ஏறிடுச்சு.
அதுதான்டா பேய்ங்கிறது.
பேய் ஏறலாம் இது.
சின்ன கடை உனக்கு வந்தானா எனக்கு வந்தானே, என் ரத்தமே கொதிக்குதுடா.
ரத்த கொதிப்பெல்லாம் நீயே வச்சுக்கப்பா, எனக்கு வேண்டாம்.
நான் சொல்ல வந்த அது இல்லடா.
பின்ன?
நம்ம ஊர் பேங்க்ல வேலை செய்யறானே சேகர் பையன்.
யார் அவன் சேகர்?
புதுசா வேலைக்கு வந்திருக்கான்டா. அவன் உன் தங்கச்சிய கை நீட்டி அடிச்சுட்டான்டா.
தங்கச்சிய ஏன் அடிச்சான்?
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவனை ரவுடின்னு சொல்லிட்டா.
ரவுடின்னு சொன்னா எந்த ஆம்பளைக்கு தான் கோவம் வராது. ரத்தமே இல்லாதவனுக்கு கூட ரத்த கொதிப்பு வந்துடும்.
அதுக்காக அவனை சும்மா விட்டுறதா? ரெண்டு தட்டு தட்டும், அப்பதான் அவனுக்கு பயம் வரும்.
அவ்வளவுதானே. இனிமே ஏதாவது பிரச்சனை வந்தா தட்டுற வேலையெல்லாம் வேண்டாம், நல்லா இருக்காது, நமக்கு ஒத்து வராது. வெட்டி
இங்க பாருங்க.
எங்க?
அப்படியே பாத்துக்கிட்டே வாங்க.
எங்க?
இங்க பாருங்க.
எங்க?
குனிஞ்சு பாருங்க.
எங்க?
கடைசியில ரெண்டு நம்பர் பத்து ரூபா விழுந்திருக்கு.
ஐயோ, உன்னை நம்பி நான் அவனுகிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் பொறுப்படுத்திக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றது? அந்த பக்கம் போனா என்ன பின்னிருவாங்களே பின்னி.
மேனேஜர் சார், மேனேஜர் சார், ஒரு பத்து ரூபா கைமாத்த கொடுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்ன? சமாளிச்சுக்கிறியா? இந்த இந்தாப்பா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது அவங்கள சமாளி. நான் இந்த பக்கம் போயிடுறேன், அவனுங்க கிட்ட சொல்லாத. இந்தா.
யோ, இங்க வாங்க ஐயா, விழுந்த பணத்துல பத்து ரூபா தர எல்லாவற்றையும் கொடுத்துட்டேன். விடாதீங்க, விடுங்கய்யா.
ஐயோ, நம்மள விரட்டிட்டு வர்றாங்களே.
விடாதீங்க.
ஐயோ, புண்ணாக்கு தலையன் காசையும் வாங்கிட்டு நம்மள காட்டி கொடுத்துட்டானே.
விடாதீங்க. விடாதீங்க.
நான் இல்ல.
ஏன் இன்னைக்கு பால் கொண்டு வரதுக்கு இவ்வளவு நேரம்?
செண்பகம், கடவுளே, இது வரைக்கும் ஒரு சுமூகமான சந்திப்புக்கே இடம் கொடுக்க மாட்டேங்கிறியே. இன்னைக்காவது கொஞ்சம் நாசூக்கா பேசி பாத்திர வேண்டியதுதான். ச்சே கிழவி, இதுகிட்ட என்னத்த நாசூக்கா பேசுறது? ச்சே தெரிக்கி.
அடடே செண்பகம்மா, வாப்பா. என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வழக்கம் போல கோயிலுக்கு வருவேன், இன்னைக்கே வரல?
நான் இன்னைக்கு பிள்ளையார் கோயில் போயிட்டேன்.
அதுவும் கோயில் தான். வரட்டுமா?
அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன என்ன என்ன?
முதல்ல அந்த ஆள் இந்த ஊரை விட்டு துரத்தணும்.
யார துரத்தணும்?
அதான் உங்க வீட்டுல குடி இருக்கானே அந்த பேங்க்காரன்.
யாரு? சேகர் தம்பிவா சொல்ற?
ஆமா, அவனேதான். எனக்கு வாய் தான் நீட்டோம்னா அந்த ஆளுக்கு வாயை நீட்டும் கையை நீட்டும். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இப்படியே போய்கிட்டு இருந்தா அவன் ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் நல்லா வாங்கி கட்டிக்குவான். நமக்கு எதுக்குக்கா இந்த ஊர் பொல்லாப்பெல்லாம்? பேசாம வீட்டை காலி பண்ண சொல்லிடு, அவன் எங்கேயாவது போட்டும், நமக்கு என்ன?
ச்சே, அந்த தம்பிய பத்தி நீ ரொம்ப தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. அதுவும் உன்ன மாதிரி தாம்மா, கொஞ்சம் படபடன்னு பேசும், அவ்வளவுதான். நல்ல தம்பி, குணத்துல தங்க கம்பி. வரட்டுமா?
பெரிய மனுஷன் ஆச்சுன்னு சொன்ன பெருசு சிபாரிசு. நல்ல தம்பி, தங்க கம்பி. ஐயா
என்னடி நீயா பேசிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லக்கா.
சரி சரி.
கந்தன் துள்றான். இது நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சந்தர்ப்பம். சேகர் இனிமே உயிரோட இருக்கவே கூடாது.
அப்படி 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 கட்டு ராஜா, அப்படி கட்டு. புரியுதா? புடி.
கொஞ்சம் தள்ளியா? அட கொஞ்சம் தள்ளி உட்காரையா.
யோ, இதுக்கு மேல தள்ளின பொம்பளைங்க பக்கம் தான் போய் உட்காரணும். ஒழுங்கா படம் பாரியா.
அட படமே தெரியலையா?
யோ, நீ குடுக்குற ஐம்பது பைசாக்கு இது போதையா? வேணா ஸ்கிரீன் முன்னாடி போய் உட்காரு, எல்லாம் தெரியும்.
நான் தள்ளி உட்காரட்டுமாப்பா?
வாத்தியார் அங்க அடிச்சு தூள் பண்ணிட்டு இருக்காரு. வாத்தியார பார்க்காம தள்ளு தள்ளுன்னு தொல்லை பண்ணிட்டு இருக்கியே.
என்ன தரிசனம் பண்ண வந்திருக்கிற மாதிரி தெரியுது? அதுவும் அம்மன் தரிசனம்.
ஆமா, அம்மன் தரிசனம் தான் பண்ண வந்திருக்கேன். ஆனா எனக்கு அம்மன் யார் தெரியுமா?
ம்
நீயே தான்.
ம்.
ம்ஹும். ம்.
ஏடா நம்ம ஊர் பேங்க் வாசல்ல ஒரே கூட்டமா இருக்காம என்ன விஷயம்?
போலீஸ்லாம் வந்திருக்கு, என்னன்னு தெரியல.
இன்ஸ்பெக்டர் சார், ஐயாயிரம் ரூபாய் பணத்தை காணா சார்.
எப்படி காணாம போச்சு?
எப்படி காணா போச்சுன்னு தெரிஞ்சா நாங்க ஏன் சார் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்?
ம்,
பணம் காணா போன அன்னைக்கு நான் ஊர்ல இல்ல சார்.
எங்க போயிருந்தீங்க?
நான் லீவ்ல என் பிரசவத்துக்காக போயிருந்தேன்.
என்னது உங்க பிரசவமா?
என் சம்சாரம் பிரசவத்துக்காக. அப்ப இவர் தான் ஆபீஸ்ல இன்சார்ஜா இருந்தாரு. சொல்லேன்ப்பா. என்னப்பா சேகர் சொல்ல, இப்படி வாயை மூடிக்கிட்டு ஊம மாதிரி நின்னா காணா போன ஐயாயிரம் ரூபாய்க்கு யார் பதில் சொல்றது? சொல்லேன் சேகர்.
என்ன மிஸ்டர் எதுவுமே பேசாம இருக்கீங்க?
இன்ஸ்பெக்டர் சார், என்ன பொறுத்த வரைக்கும் பணம் திருட்டு போயிடுச்சு.
அயன் சேஃப் பூட்டினது பூட்டினபடி இருக்கு, எப்படி சார் அதை திருட்டுன்னு சொல்றீங்க?
அதான் சார் திருட்டு. பணம் திருடுறவன் எவனோ ஆதாரத்தோட திருட மாட்டான்.
அதுவும் ஒரு நல்ல பாயிண்ட்.
உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
இருக்கு.
ம்
ம்.
என்னப்பா என்ன பாக்குற சார்? அவன் பார்வையே அப்படித்தான் சார். நீங்க தப்பா நினைக்காதீங்க. பணம் காணா போன அன்னைக்கு தான் நான் ஊர்லயே இல்லையே, லீவ்ல இருந்தேன். ஐயா சரி சரி.
கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க சார், வாங்க. இப்ப சொல்லுங்க. நீங்க
பேங்க் பணத்தை எடுத்து சொந்த செலவு பண்ணிட்டு கேட்டா திருட்டு போச்சுன்னு சொல்லி தப்பிச்சுக்க பாக்குறானுங்க.
அப்படியா?
யோ, பேங்க் பணத்தை அந்த ஆள் தான் எடுத்தாருன்னு நீ அப்படியா சொல்வ? நீ பாத்தியா?
ஒரு யூகம் தான்.
யூகமாவது மண்ணாக்கட்டியாவது. ஒருத்தரோட வாழ்க்கை வீணா போமே யோசிச்சியா? வாய் கூசாம போய் சொல்றியே, உனக்கு அறிவு இருக்கா? நீ உருப்படுவியா?
இந்தாமா, உள்ள விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, வெளியே காட்டுத்தனமா கத்துறியே. உன் கூச்சலை கேக்குறதா இல்ல அந்த ஆள் வாக்குமூலத்தை கேக்குறதா?
இந்த ஆள் அநியாயமா ஒருத்தர் மேல பழி போடுறான் சார். அதை பாத்துக்கிட்டு சும்மாவா இருக்க சொல்றீங்க? நீங்க இன்ஸ்பெக்டர், சட்டம் நியாயம் தெரிஞ்சவர். ஒரு நிரபராதிய தண்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அது தப்பு தானே? சொல்லுங்க சார்.
சரியான வாயாடியா இருப்ப போல இருக்கே.
கேவலம் பேங்க்ல ஐயாயிரம் ரூபாய் நான் திருடிட்டேன்னு அந்த படிச்ச முட்டா பையன் சொல்லியிருக்கான். படிச்ச நீங்களும் அதை நம்பி இங்க வந்திருக்கீங்க.
இந்த பாருங்க மிஸ்டர் பாண்டித்துரை, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ, கேளுங்க சொல்றேன்.
நீங்க பேங்க்ல லோன் கேட்டது உண்மையா?
உண்மை.
அதுக்கு அந்த கிளார்க் முடியாதுன்னு சொன்னது உண்மையா?
அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அவரை வம்புல மாட்டி விடலாம்னு நினைச்சு நீங்க இதை செஞ்சிருக்கலாம் இல்லையா?
C C C C, நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கு பதிலா பேசாம கையில விளங்க மாட்டி ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாம். நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
வருத்தப்படாதீங்க, விசாரணைன்னு வந்துட்டாலே அதெல்லாம் கேட்போம்.
ஆ, அதானே விசாரணை வந்து அப்படித்தானே வருவாங்க, அதெல்லாம் கவலைப்படாத. நீ எப்ப என் கூடவே இருப்பான்.
இவன் யாரு? ஓஹோ, ஆல்ரைட், நான் புறப்படுறேன். மறுபடியும் விசாரணைக்கு தேவைப்பட்டா நீங்க ஸ்டேஷனுக்கு வர வேண்டியிருக்கும்.
நிச்சயமா வரேன்.
Okay, see you.
முதலாளி, அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம விஷயத்தை புட்டு புட்டு வைக்கிறானே, ஒருவேளை நம்ம குட்டு உடைஞ்சிடுமோ?
டேய் மாடையா, போலீஸ்காரங்கன்னா இப்படிதானே கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. நான் எப்படி சமாளிச்சேன் பாத்தியா? நீ பேங்க்ல ஐயாயிரம் ரூபாய் திருடுனது வாஸ்தவம் தானே?
முதலாளி, நீங்க சொல்லித்தானே நான் திருடினேன்.
ஏண்டா பயப்படுற? நீ திருடுறதுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு?
இருந்தாலும் ஒரு போலீஸ்காரன் வந்து உங்களை நாலு கேள்வி கேட்கும்படி வச்சுட்டானே அந்த பைய.
உண்மைதான்டா, அந்த பயலுக்கு அதுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா போச்சு.
என்ன தைரியம் இருந்தா அந்த பையன் வீட்டுக்கு போவேன், ஒத்தனை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பேன். உன்னை அடிச்சு போட்டா கூட ஏன்னு கேட்கறதுக்கு என்ன விட்டு ஆள் இல்ல, ஞாபகம் வச்சுக்க.
இனிமே எனக்கு எல்லாமே அவர்தான்.
அவருங்களா? ம், நாளைக்கே அவனை அடிச்சு தூக்கி ஆத்துல வச்சுற பாரு.
அதுக்கு அந்த ஆள் ஒண்ணும் பயந்தாங்கோலி இல்ல. ஏதோ ஒரு மரியாதைக்காக இன்னைக்கு உன்னை திருப்பி அடிக்காம விட்டுட்டாரு.
அம்மாவுக்கு அந்த தைரியம் தானா? பாரு, நல்லா கேட்டுக்க. என்ன ஏமாத்திட்டு அவன் கூட ஓடி போயிடலாம்னு நினைக்காத. அப்புறம் நீ நுண்டியா கிடந்தாலும் பரவாயில்லன்னு ரெண்டு காலையும் வெட்டி போட்டுடுவா. ஆமா,
இப்ப நான் சொல்றத நீ நல்லா கேட்டுக்க. ஓடி போகவோ உயிரை விடவோ நான் ஒண்ணும் கோழை இல்ல. என்ன கண்டம் துண்டமா வெட்டி போட்டாலும் சரி போராடியே தீர்வேன். அத நினைவுல வச்சுக்க.
அதையும் பாக்குறேன்.
சின்ன கால அவசரப்படாதடா. உன் தங்கச்சி காதல் விவகாரம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த நேரத்துல அந்த சேகர் பையன் தடுக்கி விழுந்து சத்தா கூட நீ தான் அடிச்சு கொன்னுட்டதா ஊர்ல பேசிக்குவாங்க.
யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. என் தங்கச்சியோட மனசை கெடுத்து என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குனவன வெட்டி புதைச்சாதான் என் ஆத்திர அடங்கும்.
ஆ அப்படின்னா நான் சொல்ற மாதிரி செய்.
சொல்லுங்க.
முதல்ல நம்ம ஜாதிக்கார பையனா பார்த்து உன் தங்கச்சி அவன் கையில பிடிச்சு கொடுத்து இந்த ஊரை விட்டு அனுப்பி வை. அதுக்கப்புறமா நாம ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பயலை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
இது நல்ல யோசனையாப்படுது.
முதல்ல நல்ல மாப்பிள்ளைய தேடு.
தேடுற
மனசுல நினைச்சவனை அடையணுங்கிறதுக்காக பச்சை தண்ணி கூட பல்லுல படாம வைராக்கியமா உட்கார்ந்துகிட்டு இருக்கா உன் தங்கச்சி. இப்படியே விட்டுட்டா இந்த வீட்டு வாசல்ல கெட்டி மேல சத்தம் கேட்காதுப்பா, சாவு மேளம் தான் கேக். வாழ வேண்டிய உன் தங்கச்சி வாழ்க்கையை பாழாக்கிடாதப்பா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ருக்குமணி தான் கிளிப்பள்ளிக்கு சொல்ற மாதிரி சொல்றாளே, வாயை திறந்து சொல்லேண்டா, உன் முடிவுதான் என்ன?
ஒரே முடிவுதான். உன் பேத்தி அந்த பையனை மறந்தாகணும். நம்ம ஜாதியில நான் பாக்குற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அதுக்கு வேற ஆளை பாரு. மனசார ஒருத்தனை காதலிச்சுட்டு கடனுக்காக இன்னொருத்தனுக்கு பாய் வைக்க என்னால முடியாது. அப்படிப்பட்ட அப்பன் ஆத்தாளுக்கு நான் பிறக்கல. இத பாரு, அண்ணங்கிற மரியாதைக்காகத்தான் இத்தனை நாளா உன் முடிவுக்காக காத்திருந்தேன். இப்போ ஏன் முடிவை சொல்றேன் கேட்டுக்க. அந்த சேகர் தான் இந்த செண்பகத்துக்கு புருஷன். உனக்கு உன் தங்கச்சி வேணும்னு நினைச்சா இந்த பாழா போன ஊரே ஜாதியை மூட்டை கட்டி வச்சுட்டு ஆம்பளை லட்சணமா முன்ன நின்னு என் கல்யாணத்தை நடத்தி வை. உனக்கு பயமா இருந்தா சொல்லு, இந்த ஊரை எதிர்த்து என் கல்யாணத்தை நானே நடத்தி காட்டுறேன். எவன் வந்து தடுத்து நிறுத்துறான்னு நான் பாக்க.
கடைசியில கேட்கலான்னு இருந்தேன், கண்டிப்பா கொடுத்துறேன்.
கண்டிப்பா கொடுத்துறேன். அஜய்குமாரா கேளு தாயே, இவர் ஒரு தாறு பூசுன தங்க கட்டி வெள்ளை உள்ள போற போக்குல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாரு போல இருக்கு.
நான் கேட்ட பட்டு புடவை, பாத்திரம், நகை நட்டு, கட்லு மெத்த எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு கட்டி என்ன இந்த ஊர் எல்லையில கொண்டு வந்து விட சொல்லு.
வண்டியை யார் ஓட்டுறது தாயே?
நீதான் ஓட்டணும்.
ஏன்?
வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க அதே இடத்துல ரத்தம் கக்கி சாவாங்க.
ஓ ஐயா, யாராவது வண்டி ஓட்டுறீங்களா?
வேண்டாம் பூபதி, இது கேட்டதெல்லாம் நான் கட்டி தர்றேன். நீயே எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டுரு.
சரி.
தாயே மலையேறியா?
வள்ளி, போஸ்ட்மேன் எனக்கு ஏதோ லெட்டர் கொடுத்தாராமே.
ஆமா, இந்தாங்க. யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
எங்க மாமா கிட்ட இருந்து வந்திருக்கு. Thanks.
என்னையா மூஞ்சிய விளக்கண்ண குடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க?
அதாவது பரவாயில்ல, எனக்கு விஷமே குடிச்ச மாதிரி இருக்கு. செண்பகம், எங்க மாமா லெட்டர் எழுதியிருக்காரு.
அதுக்கு எதுக்கே இப்படி கவலைப்படுற?
படிக்கிறேன் கேளு, அதுக்கப்புறம் உனக்கு புரியும். அன்புள்ள மருமகனுக்கு நலம் நலமறியாவா. நானும் உன் அத்தையும் பல இடங்களில் தேடி அலைந்து உனக்கு கல்யாணத்துக்கு ஒரு பெண் பார்த்திருக்கிறோம். பெண் அழகில் கிளி, படிப்பில் புலி, உனக்கு பொருத்தமான ஜோடி. இடம் பெரிய இடம். நாம் கேட்டபடி வரதட்சணை கொடுக்க சம்மதித்து விட்டார்கள். அஞ்சு சவரனில் அட்டிகை, வைர கம்மல், வைர மூக்குத்தி, பத்து சவரனில் ரெட்டவட சங்கிலி, வைர வளையல் இத்தியாதி இத்தியாதி. இப்படிப்பட்ட சம்பந்தம் தேடினாலும் உனக்கு கிடைக்காது.
நிறுத்தியா?
இரு, மிச்சத்தையும் படிக்கணும் கேளு.
மிச்சத்தை நீயே வச்சுக்க. இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். பொண்ணு கிளியோ புலியோ எலியோ எப்படியோ இருந்துட்டு போட்டோம், இதுக்கு உன் முடிவு என்னையா?
செண்பகம், அப்பா அம்மா இல்லாத என்ன வளர்த்து